அப்படியே முருகா எல்லாத்தையும் நோய் நொடியெல்லாம் நல்லா வச்சுக்குப்பா. நாங்கள் என்ன காலையிலே இப்படி டைப் படிச்சா நான் எப்படி பேசுறதுனே தெரியல. சரி, நானும் போய் எல்லாம் செடிக்கெல்லாம் பார்த்துட்டு வரேன். எல்லாம் என்ன எப்படி என்ன நிலமையில கிடக்குன்னு தெரியல. அடிக்கடி தோட்டம் வச்சிருக்கேன், தோட்டத்துக்கு போகிறேன் தோட்டத்துக்கு போகிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? என்னோட தோட்டத்தை இங்கே வந்து பாருங்க, எப்படி எந்த மாதிரி வச்சிருக்குன்னு பாருங்க தோட்டத்தை. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரோசா பூ தோட்டம் வச்சிருக்கிறேன். இங்க பாருங்க, பொக்கெல்லாம் வச்சிருக்குது.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
இப்பதான் பூ பூக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அடடே மொக்கெல்லாம் வச்சிருச்சு. இங்க பாருங்க, காக்கா பூச்சை செடி வச்சிருக்கேன்.
ஐயோ,
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக மொக்கெல்லாம் வச்சிருச்சு. இங்கே வந்தீங்கன்னா வாடாமல்லி, செம்பருத்தி பூச்செடி, கொய்யா மரம், அப்புறம் இது என்னது செவந்தி பூச்செடி எல்லாமே வச்சிருக்கிறேன். அப்புறம் இங்கே போவாங்க, இங்கே வாங்க, இங்கேயும் காட்டுறேன்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா எருக்கம் பூச்செடிலாம் இருக்குது நம்ம விநாயகருக்கு வைக்கிறதுக்கு. இங்கே பாருங்க, ஒரே பந்து பூ இவ்வளோ அழகா பூத்துருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப பிரமாதமா இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்க, கோழி கொண்ட பூச்சி. கொசு தொல்லை தாங்க முடிய மாட்டேங்குது. எதுக்கு தான் கொசு வந்து கடிக்குது தெரியல. கான்றாவி கொசு முடியெல்லாம் கடிச்சா ஒண்ணுமே ஆகாது. இப்பெல்லாம் நல்லா வீங்கி போயிருது,
அதை ஏன்டா சொல்ற? அதை சொல்ற.
அந்த மாதிரி கொசு கடிக்குது. கோழி கொண்ட பூச்செடிலாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாதானி மரம் நிறைய வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, நல்லா நிழலாகட்டும். மழை வந்து கொட்டுன கொட்டில் பட பட படந்துருச்சு. அப்புறம் என்ன சொல்றது, வாங்க அங்கே போகலாம். இந்த மாதிரி நிறையா செடி வச்சிருக்கேன்.
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
பார்த்துக்கு நெல்லிக்காய் செடியெல்லாம் வச்சிருக்கேன். இங்கேயும் கொய்யா மரம் இருக்குது. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நொச்சு தலை, நமக்கு உடம்பு சரியில்லைன்னா தலை கொதிக்க வச்சு தலைக்கு ஊற்றிக்கலாம்,
எங்கேயாவது போ.
நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. தலை வலியெல்லாம் போயிடும், மறந்து போயிடும். இங்கே பாருங்க, இது வந்து கேரள நெல்லிக்காய், ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நான் அங்கேயே வாங்கி சாப்பிட்டு போட்டு செடியை கொண்டாந்து துளி விட்டு வச்சேன். அது பாருங்க எடுன்னு வளர்ந்துச்சு நல்லா.
அலாட்டாய்க்கடா
இங்கே மாதிரி மாமரம் எல்லாம் தலைக்கு மேலே போயிருச்சு, அவ்வளோ ஹைட்டில் தெரியுது.
கொய்யால நீ என் கையால தான்டா மர்றா போற.
அப்படியே வந்தால் நாகப்பாலம், அப்புறம் இங்கே ஒரு வாதானி மரம், அப்புறம் இங்கே ஒரு வாழை மரம் கூட வச்சுருக்கேன். அடிக்கடி முருகனுக்கு பூஜை பண்ணும்போது வாழையெல்லாம் அறுத்துக்கிறதுக்காக. நேற்று இட்லி பூ பூஜைக்கு வைக்கலான்னு பார்த்து மறந்து போயிட்டு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
இட்லி பூச்செடி, அந்த செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும் கலரு. செம்பக பூச்செடி இந்த மாதிரி நிறைய வச்சுக்கிறேன் பாருங்க.
போடா, மரியாதை கட்டி போவோம்.
இதெல்லாம் இது மலைநெல்லிக்காய். தோட்டத்துக்கு போகிற இந்த தோட்டத்தை தான் வந்து நான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். எல்லாரும் என்னை கழுவி ஊத்தாம தான் சரி.
தங்கம், ஆமா, நான் துபாயில கக்குசுகளோட கம்பெனில தான் வேலை பார்த்தேங்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
சரி, நானும் போய் எல்லாம் இந்த தோட்டத்தை போய் சுத்தம் பண்ணணும், எல்லாம் பார்க்கணும். எல்லாரும் அண்டாண்ட அன்றாட வேலையை பாருங்க. எல்லாத்துக்கும் போயிட்டு வரணுங்க.
அடே பேயில போவான் இலே.